இருபது மில்லியன் செலவில் எருவில் சிவபுரம் நான்காம் குறுக்கு வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்கள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சை பொறுப்பேற்றதன் பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய நீண்ட காலமாக செப்பனிடப்படாமல் மக்கள் போக்குவரத்துக்கு பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வந்த முக்கிய கிராமிய வீதிகள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் முன்னுரிமை அடிப்படையில் செப்பனிடப்பட்டு மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மண்முனை தென்னெருவில் பெற்று பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட எருவில் கிழக்கு சிவபுரம் நான்காம் குறுக்கு வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தேசிய அமைப்பாளர் தம்பிராஜா தஜீவரன் மற்றும் இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார் இணைந்து ஆரம்பித்து வைத்திருந்தனர். நானூற்றி அறுபது மீட்டர் நீளமான சிவபுரம் நான்காம் குறுக்கு வீதியானது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் இருபது மில்லியன் செலவில் கொங்கிரீட் வீதியாக செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். மேற்படி நிகழ்வில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் ரவீந்திரன், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் சிவபுரம் கிராமிய குழு தலைவர் பிரபு உட்பட கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள், மாதர் அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
விசேடமாக இந்த பிரதேசத்தினுடைய பிரதான குறைபாடாக இருந்த வீதிகளை முடிந்த வரையில் நாங்கள் நிவர்த்தி செய்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆரம்பிக்கப்பட இருக்கிற இந்த நாலாம் குறுக்கு வீதியானது காப்பட் வீதியாக வந்திருந்த போதும் அதிலே வெள்ள காலப்பகுதியிலே நீர் அதிகமாக நிற்பதனால் அதிலே காப்பட் போடுகின்ற பொழுது அது பொருத்தமாக இருக்காது என்று நீங்கள் அனைவரும் எங்களிடம் ஒரு கோரிக்கை வைத்திருந்தனர். நாங்கள் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியிலே இதனை ஒரு கொங்குரீட் வீதியாக வேகமாக எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று எங்களுடைய எங்களுடைய கௌரவ தலைவரோடாக நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைய வீதியினை நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு செப்பனிட தருவதற்கான முயற்சிகளை நாங்கள் உங்களுக்கு செய்திருக்கிறோம். அனைத்து கிராமங்களுக்கும் முடிந்தளவான பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அது மாத்திரமல்ல, களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திலே பல்வேறு விதப்பட்ட நலப்பணிகளை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் இன்னமும் செய்து கொண்டிருக்கிறோம், தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். அதுபோல உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி மாத்திரம்தான் மக்களோடு நின்று அவர்களுக்கான பணிகளை நாங்கள் முடிந்தளவில் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த
இன்று இலங்கை என்பது பொருளாதார ரீதியாக பின்னடைவை சந்தித்து பாரியோரு பொருளாதார இக்கட்டான நிலைக்கு இந்த நாடு தள்ளப்பட்டிருந்த வேளையிலே, இன்று நீங்க சிந்திக்கின்ற வேளையில் இந்த நாடு இன்று நீங்கள் அந்த பொருளாதார தடையில் இருந்து பட்ட வேதனை இங்க இருக்கிற அனைவருக்கும் தெரியும். அந்த வேதனையிலிருந்து இன்று நீங்க முன்னுக்கு வந்து நீங்க சற்று சிந்திச்சு பார்த்தீர்கள் என்றால் இன்று மின்சார தடை இல்லை, எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை. கிழக்கு மக்கள், மட்டக்களப்பு மக்கள், கிழக்கு தமிழன் தனக்குரிய ஒரு அதிகார ரீதியான, அரசியல் ரீதியான, உரிமை ரீதியான எந்த ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்விக்கு விடை தரும் பட்சமாகத்தான் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி என்கின்ற ஒரு கட்சி உருவானது. இன்று அந்த கட்சி, அந்த கட்சியுடைய தலைவர் அண்ணன் பிள்ளையான் அவர்கள் தூரநோக்கு சிந்தனை அடிப்படையிலே இந்த மட்டக்களப்புக்கு கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு அபிவிருத்தி வேண்டும், உரிமை வேண்டும், மாற்று சமூகத்திடம் நாங்கள் தலைவணங்க கூடாது என்பதற்காக மக்களுடைய உரிமையினை நிலைநாட்ட வேண்டும், கிழக்கு உரிமையினை மீட்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தன்னுடைய செயற்பாட்டினை இன்று முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இன்று பாருங்கள், நாங்கள் கதைக்கின்ற வேளையிலே இந்த அருகிலே இருக்கின்ற வீதியினையும் எங்களுடைய ராஜாங்க அமைச்சரும் மாவட்ட குழு தலைவருமான அண்ணன் பிள்ளையான் அவர்களின் நிதி ஒதுக்கீட்டிலே தான் நாங்கள் வழங்கியிருந்தோம். அதே போன்று இந்த எருவில் கிழக்கு சிவபுரம் சார்ந்த இன்று ஆரம்பிக்கப்படுகின்ற வீதியாக இருக்கட்டும், மாவட்ட ரீதியாக இளைஞர்களுக்கு இங்கே இருக்கிற ஆட்களுக்கு தெரியும், நீங்க பேஸ்புக் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்திலே சந்து பொந்து எல்லாம் வீதிகள் போடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அவ்வாறுபட்ட தூரநோக்கு சிந்தனை அடிப்படையில் செயற்பட்டதன் காரணமாக இன்று எமது மக்களுக்குரிய அபிவிருத்தியை எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இன்று வீதி அபிவிருத்தி செய்கின்றோம், நாளை நாங்கள் நீர்ப்பாசன ரீதியாக அபிவிருத்தியை செய்வோம், கல்வி ரீதியான அபிவிருத்தியை செய்வோம், மற்றும் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு சார்ந்த செயற்பாடுகளை செய்வோம். ஒவ்வொன்றையும் செய்வதாக இருந்தால் மக்கள் எங்களுக்கும் எங்களுடைய தலைவருக்கும் எங்களுடைய கட்சிக்கும் நீங்கள் பூர்ண ஆதரவு தரும் பட்சத்தில் தான் அந்த செயற்பாட்டினை மேலும் நாங்கள் கொண்டு செல்ல முடியும். எருவில் மக்களும் எருவில் கிழக்கு சிவபுரம் மக்களும் என்றுமே Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பால், தலைவர் அண்ணன் பிள்ளையான் பால் நீங்கள் நின்று செயற்படுகின்றவர்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்குரிய எங்களுடைய சேவை என்றும் இருக்கும், அண்ணனுடைய சேவை என்றும் உங்களுக்கு இருக்கும். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் நீங்கள் எங்களுடன் இணைந்து ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுவதுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.